Hi மக்களே, நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு முழு கெண்டை மீன். அதை நம்ம முழுசாக பொரிச்சு சாப்பிட போகிறோம். வாங்க எப்படி பொரிக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். முழு கெண்டை பாருங்க, முழுசாக சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கு தேவையான மசாலா போடுவோம். வாங்க மக்களே, நம்ம இப்போ வந்து கோடு போட போகிறோம். நல்லா பெரிய பெரிய கோடாக போட்டுருவோம்.
அங்கேதான் அவங்க மீன் பொரிக்கிறாங்க.
நீங்கள் பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கோடு போட்டுக்கிட்டோம். இந்த அளவுக்கு கோடு போட்டால் உங்களுக்கு மசாலா நல்லா சேர்ந்து வரும். இப்போ மசாலா மேக் பண்ண ஆரம்பிச்சிடும். இது என்ன மசாலா?
மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, இது வந்து வீட்டு மசாலா, இது கரம் மசாலா, இது வந்து நவீன் பொடி.
மிளகா பொடி, மல்லிப்பொடி, இது வீட்டு மசாலா, கரம் மசாலா, நவீன் மசாலா. இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி தான் மீன் மேலே அப்ளை பண்ண போகிறோம். லைட்டாக மேலே ஆயில் ஊற்றிக்கிறோம். எல்லா மசாலா ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். என்ன எண்ணெய் ஊற்றுங்க.
கொஞ்சம் உப்பு எடுத்துட்டு வச்சுருவாங்க. இல்லை வேணாம், நவீன் பொடி தான் இருக்கு.
அதில் உப்பு சேர்த்துக்கிறோம் கொஞ்சமாக. லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். மசாலா ரெடி ஆயிடுச்சு. மீன் மேலே அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடும். அதில் நம்ம இந்த அளவுக்கு மசாலா நல்லாவே தடைய முடிச்சாச்சு பாருங்க. கேப்பு இப்படிலாம் நல்லா மசாலா வந்துருச்சு. இது கொஞ்ச நேரம் ஊறிட்டோம்னா நம்ம அப்படியே பொரிக்க ஆரம்பிச்சிடுவோம். தோசைக்கல்லை வச்சுக்கலாம். அதில் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். சூடாயிருச்சு கல்.
நிறைய வரும் பழங்கள்.
கொஞ்சம் கிராஸாக இருக்குது அடுப்பு. ஹீட் ஏறட்டும்.
ஐயா
அதை வெட்டுறம் தானே இது பண்ணிட்டேன். கையை வா எடுங்க. எப்படி இருக்குன்னு வந்து பார்ப்போம். அந்த பெருசா தள்ளிக்க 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 தள்ளிக்க.
அது ஏன் ரெண்டு கண்ணு நல்லா இருக்கு, மூணாவது கண்ணு நல்லா இல்ல?
மீன் வாய் இது ஃபுல்லாக மீன் வெந்துருச்சு. நம்ம எடுத்து சாப்பிட்றது தான் மக்களே வேலை. கெண்டை பொரியல் ரெடி ஆயிருச்சு. பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நல்லா மசாலாலாம் நல்லா கரு கருன்னு நல்லாவே பொரிஞ்சிருச்சு பாருங்க. எந்த அளவுக்கு பொரிச்சிருக்கோம்னு.
அப்புறம் ஓவரா புளிக்கும்.
மக்களே பாருங்க, நம்மளோட கெண்டை மீன் பொரியல் ரெடி ஆயிருச்சு. பாருங்க, சுட சுட இருக்கு. மேலே நம்ம அப்படியே லெமன்லாம் புழிஞ்சு சாப்பிட போகிறோம். பாருங்க, லெமனு
போதும்டா, ஆல்ரெடி புளிஞ்சிருக்குடா.
அப்படியே புழிஞ்சு விட்டு இங்க பாருங்க, பக்கத்தில் வா, அப்படியே வீடியோக்கு மத்தியிலும் நல்லா தெரியுதா?
ம்.
பாருங்க, அப்படியே வச்சு இது மேலே ஒரு வெங்காயத்தை எடுத்து வச்சு சாப்பிட போகிறேன் மக்களே. செம்ம டேஸ்ட் ஆகும் மக்களே. இங்க பாருங்க, சதை எப்படி வந்திருக்குன்னு. ஆவி பறக்குது.
அதையவே காணோம்.
இது மேலே அப்படியே நம்ம ஒரு வெங்காயத்தை எடுத்து வச்சு இப்படியே இப்படியே அது வாயில் அமைக்கும். செம்ம டேஸ்ட் மக்களே. இது மாதிரி நீங்கள் கிடச்சுன்னா ஜிலேபி கண்டெல்லாம் அப்படி பொரிச்சு சாப்பிட்டு பாருங்க, சரியான டேஸ்ட் ஆகும். இது மாதிரி யாரெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டு முடிச்சாச்சு. இங்கே ஒரு முள்ளு.
இது என்ன பொடி இது?
எவ்வளோ பெரிய முள்ளுன்னு.
சாப்பிட்டு முடிச்சுட்டு முள்ள சாப்பிட்றதுல ஒரு சந்தோஷம் தான்.
என்ன பொடி இது? என்ன பொடி?
எல்லாம் பொடி மிக்சிங்.
இங்கே வார மக்கள் மண்டை மீனில் யாருக்கெல்லாம் மண்டை பிடிக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இவர் எத்தா தட்டி மண்டைன்னு.
போதும்டா.
சூப்பராக இருக்குண்ணா.
தரமாக இருக்கும் அது. சரியான ருசி.
மசாலா செமத்தியா இருக்கு.
கட் பண்ணிட்டா கை கடுக்குது.
பாய் பாய்.